அனைவருக்கும் வணக்கம். லட்சுமி நகர் செல்வ விநாயகர் திருக்கோயிலில் மிக அற்புதமான ஒரு ஏற்பாடுகளை செய்யப்பட்ட அறம் வளர்த்து நாயகி சேவை மையம் சனாதன தர்ம விழிப்புணர்வு விஜயாத்திரை தமிழ்நாடு முழுவதும் செய்யப்பட்டு வருகிறது. இது தமிழ்நாடு தமிழகம் சொல்வதை விட தெய்வீக தமிழகம் சிவஞான பூமி என்று குறிப்பிடுகிறார் வள்ளலார். இனி நம் எப்பொழுதுமே இந்த தெய்வீக தமிழகம்தான் சரியா இருக்கும். என்ன காரணம்? 63 நாயன்மார்கள், 12 ஆழ்வார்கள், 18 சித்தர்கள், இவை முழுவதுமே இந்த தெய்வீக தமிழகத்தில் உள்ளனர். வேறு எங்கும் இல்லாத ஒரு சிறப்பு இந்த தமிழகத்தில் உள்ளது. ஒவ்வொரு ஊருக்கும் ஒவ்வொரு சிறப்பு, ஒவ்வொரு நாயன்மார்களுக்கும் ஒவ்வொரு சிறப்பு, ஒவ்வொரு ஆழ்வார்களுக்கும் ஒவ்வொரு சிறப்பு, ஒவ்வொரு சித்தர்களுக்கும் ஒவ்வொரு சிறப்பு. அப்பேற்பட்ட ஒவ்வொரு பூமிக்கும் ஒவ்வொரு ஊருக்கும் அப்பேற்பட்ட சிறப்பு உடைய இருக்கக்கூடிய இந்த தெய்வீக தமிழகம். அது திருப்புகழூர் என்ற இடத்தில் அவதரித்த முருகநாயனார் இங்கே அவதரித்து இன்று நம் இந்த உருவச்சிலைக்காக இந்த பகுதியில் எழுந்தருளியுள்ளார். அத்தனைக்கும் அருள் பார்த்து கொண்டிருக்கிறார். இவருடைய வேலை என்ன? போய் எங்கேயாவது காட்டில் போய் தவம் செய்தாரா? இல்லை சன்னியாசியாய் புறப்பட்டாரா? எதுவுமே கிடையாது. இறைவனுக்கு இப்படிதான் தொண்டு செய்ய வேண்டும் என்று இந்த சனாதன தர்மம் சொல்லவில்லை. ஆனால் எப்படி வேண்டுமானாலும் சனாதன தர்மம் வழிபடலாம், பிரார்த்தனை செய்யலாம், தவம் இருக்கலாம் என்று சொல்லப்படுகின்ற ஒரே தர்மம் சனாதன தர்மம். இந்த சனாதனத்தை யார் தோற்றுவித்தார்? யாருக்கும் தெரியாது. அதனால் என்றும் அழிவில்லாத ஒரு தர்மம் என்று சொன்னால் சனாதன தர்மம். உலகம் முழுவதும் எங்கு வேணாலும் பார்க்கலாம். இந்த தர்மத்தை பின்பற்றக்கூடியவர்கள் தான் இருக்கக்கூடியவர்களைய மற்றபடி மாற்று மதத்தில் இருக்கக்கூடியவர்கள் இருப்பார்களா என்று சொன்னால் இல்லை. ஏன்னா அதற்கெல்லாம் டேட் ஆஃப் the birth உண்டு, டேட் ஆஃப் the death உண்டு. இந்த தர்மத்திற்கு எதுவும் கிடையாது.
அப்படி முருகன் நாயனார் என்ன செஞ்சார் அப்படின்னா, நமக்கு ஆழ்வாரை நம்ம ஆண்டாளம்மாவை நம்ம எடுத்துக்கலாம். அதிலிருந்து குறிப்பிட்டு கூடி நம்ம சொல்லலாம். இந்த மலர்களெல்லாம், இந்த செடி கொடி போன்ற மரங்கள் இருக்கக்கூடிய மலர்களை எல்லாம் தினசரி எடுத்து அங்கே இறைவனுக்காக கட்டி மாலையிடுறது தான் பெரிய வேலை. அதில் நமக்கு தர்மத்தில் ஒரு 4-5 வாசகங்கள்லாம் இருக்குது. அதையெல்லாம் நம்ம எத்தனை பேர் பின்பற்றோன்னு தெரியல. யாவர்க்குமாம் இறைவனுக்கு ஒரு பச்சிலை, யாவர்க்குமாம் பசுவுக்கு ஒரு வாயுரை, யாவர்க்குமாம் உண்ணும்போது ஒரு பிடி கையளவு, யாவர்க்குமாம் நல்லொரு திருநாமம். இது ஒரு பகுதி இருக்கட்டும். இன்னொரு 5 வாசகங்கள் இருக்கு. திருநாமம் ஐந்தெழுத்தில் செப்பாராயின், தீவண்ணர் திறமொரு கால் பேசாராயின், ஒரு காலும் திருக்கோயில் சூளாராயின், உண்பதம் மலர்பதித்து உண்ணாராயின், அருநோய்கள் கெட திரு வெந்நீர் அணியாராயின். இதற்கெல்லாம் விளக்கம் நம்ம கொடுத்துருவோம் போகும்போது. இதில் அதில் ஒன்றே ஒன்று எடுத்துக்கலாம். யாவர்க்குமாம் இறைவனுக்கு ஒரு பச்சிலை, தினசரி ஒரு செடியிலிருந்து இறைவனுக்காக வைக்கக்கூடிய ஒரு மலர். அந்த மலரை மட்டுமே தொடர்ந்து செய்யப்பட்டார், மாலையாக தொடுக்கப்பட்டது முருகநாயனார். ஆண்டாளம்மா என்ன பண்ணும் அப்படின்னு கேட்டால், கிருஷ்ணருக்காக கோதை நாச்சியார் என்ன பண்ணுவாங்க, மாலையை கட்டி தன்னுடைய உடம்புல போட்டு பார்ப்பாங்களாமா. என்ன அப்படின்னு கேட்டால், குத்துதா அப்படின்னு சொல்லி, முள்ளு மாதிரி குத்துவான், அப்படி மெத்த மாதிரி இருக்கணும் அப்படின்னு சொல்லி முதல்ல போட்டு பார்த்து அதுக்கப்புறம் கிருஷ்ணருக்கு இது பண்ணுவார், ஆண்டாளம்மா பண்ணுவாங்க. அதுபோல தினசரி அந்த பகுதியில் இருக்கக்கூடிய அத்தனை மலர்களையுமே, அத்தனை மலர்களையும் எடுத்து இறைவனுக்காக அப்படியே பதப்படுத்தின்னு இன்னைக்கு ஃப்ரீசர் பாக்ஸ்லேயோ பெக்ஸோ இதெல்லாம் கிடையாது, நீரிலே பதப்படுத்தி ஒரு பூ கூடி உதிராமல் கசையாமல் அந்த பூவில் இருக்கக்கூடிய வண்டுகள் அதுக்கு கூடி எதையும் பாதிப்பு வரக்கூடாதுன்னு சொல்லி அந்த வண்டுகளை எல்லாம் ஒதுக்கி வைத்து விட்டு இந்த மலர்களை மட்டும் எடுத்து மாலையாக சூட்டி அந்த இறைவனுக்காக வழிபட்டு கொண்டிருப்பார். அப்பரரும் சுந்தரரும் தொடர்ந்து இவர்களுக்கான நெருங்கிய நண்பர்கள். அதற்காக அத்தனை பேரையும் அழைத்து அடியானுக்கு அடியானாக பணி செய்ய வேண்டும் என்று அவருடைய திருமணம் ஏற்பாட்டில் அப்பரரும் சுந்தரையும் அழைத்து எல்லாத்துக்கும் ஒளி ரூபமாக இறைவன் ரொம்ப அற்புதமாக காட்சி கொடுக்கும் பொழுது இவர் மட்டும் ஓரத்தில் நின்று எனக்கு அது கிடைக்காதா அப்படின்னு சொல்லி வேண்டுறார். அதற்கப்புறம் இறைவனை நேரடியாக ஜோதி ரூபமாக இந்த முருகநாயனாருக்கு காட்சி அளித்து அவர் ஐக்கியமாகிறார்.
இப்பேற்பட்ட முருகநாயனார் இந்த பகுதியில் நமக்கு வர்றது மிகப்பெரிய ஒரு பாக்கியமாக நம்ம கருதுகிறோம். முருகன் அப்படின்னு சொல்லி இன்னைக்கு நாடு முழுவதும் முருகனை தான் கொண்டாடுறாங்க. ஆனால் அவருக்கு பாருங்க, முருகன் நாயனார்னு நம்ம கொடுத்துருக்கோம். திருப்புகழூரில் அந்தணர் வம்சத்திலே பிறந்தவர். சிறு வயதிலிருந்தே தொடர்ந்து இறைவனை பற்றி பாடி புகழ்ந்து அதற்காக அலங்காரம் சூட்டி அந்த எண்ணத்திலே இருந்தவர். ஆனால் இறைவனை நேரிலே அடைந்துவிட்டார். இதற்காக எங்கேயும் போய் தவம் செய்யலை, போய் சன்னியாசியாக போகலை, அதையெல்லாம் நம்ம தர்மம் சொல்லவே இல்லை. இல்லறமன்றி நல்லறம் கிடையாதுன்னு தான் நம்ம தர்மம் சொல்லியிருக்கு. நம்ம நேரடியாக இன்றைக்கி எத்தனையோ சாமியார்களெல்லாம் பார்க்குறோம், துறவியாக இருக்கிறோமான்னு. ஆனால் இன்றைக்கும் ஒரு நாள் கூட வீரத்துறவி விவேகானந்தனுடைய நினைவு நாளாக நாடு முழுவதும் போற்றப்படுகிறது. ஆனால் சரியான நாளா என்று நமக்கு தெரியாது. இந்த நாளை அவரை தொட்டு பார்க்கும் பொழுது அவர் உடல் எந்த அசைவும் இல்லாமல் இருந்த காரணத்தினால் இன்று ஜூலை 4ஆம் தேதி அவருடைய நினைவு நாளாக கொண்டாடப்படுகிறது. இந்த சனாதனத்தை, தர்மத்தை உலகம் முழுவதும் எங்கும் தோற்றுவிக்கப்பட்ட மிகப்பெரிய ஒரு நம் சமகாலத்தில் இருக்கக்கூடியது கொஞ்சம் கடந்திருந்தாலும் காணப்பட வேண்டியது விவேகானந்தரை மட்டுமே. இப்ப 63 நாயன்மார்களும் 12 ஆழ்வார்களும் 18 சித்தர்களும் பல ஆண்டு காலத்துக்கு முன்பாக நூற்றாண்டு காலம் கடந்து இந்த தர்மத்தை தோற்றுவித்து பயணம் செய்து கொண்டிருந்தார்கள். அதே வழியில் சென்று உலகம் முழுவதுமே இருக்கக்கூடிய மக்களை ஒரு திரட்டி ஹிந்து சனாதன தர்மம் என்று சொல்லக்கூடிய ஒரு மனிதர் யாரும் கேட்டால் சுவாமி விவேகானந்தர். 4 யுகத்திலும் 3 பிரம்மச்சரிகள் இருந்தாங்க. பீஷ்மர், அதற்கு முன்பாக ஆஞ்சநேயர், கலியுகத்திலே சுவாமி விவேகானந்தர். இந்த சனாதனம் என்பது என்ன? அது நமக்கு பல பேர்த்துக்கு அது பிரச்சனை இருக்கு. இன்றைக்கு சனாதனத்தை பிரச்சாரம் செய்து தோற்றுவிக்கக்கூடிய சூழ்நிலையில் நம்ம இருக்கிறோம் பாருங்க. இந்த சனாதனிகளாக நாம் இருக்கிறோம். ஆனால் அந்த சனாதனத்தை நாம் சொல்லி கொடுக்க வேண்டிய சூழ்நிலை நமக்கு ஏற்பட்டிருக்குது. இவ்வளோ சிரமம். என்றும் அழிவில்லாத சனாதனம். எப்படி அழிவில்லாதது? இன்னைக்கு நம்ம இருக்கிறோம், நமக்காக ஒரு குழந்தை இருக்கு, அதற்காக இன்னொரு குழந்தை இருக்கு, வழி வழியா இருக்கக்கூடிய இதுதான் சனாதனம். நம் பூமியும் அதே போல, நம் தர்மமும் அதே போல வழி வழியாக வந்து நமக்காக கொடுக்கப்பட்டிருக்கு.
இந்த சனாதனத்தை யார் தோற்றுவிச்சார்? பல பேர் கேட்கலாம், யார் தோற்றுவிச்சது, எங்கிருந்து எந்த கடவுள் கொடுத்தது அப்படின்னு சொல்லி. ஆனால் மற்ற மதங்களுக்கும் மற்ற வழிபாட்டுக்கும் என்ன வித்தியாசம் கேட்டால், அங்கு ஓர் இறை, ஒரு மறை, ஒரு முறை. இங்கு அதெல்லாம் கிடையாது. எங்கும் இறைவனே. மண்ணாக, செடியாக, கொடியாக, மலையாக, நீராக எல்லாமே இறைவன். அங்கு ஒரு புத்தகம், ஒரு வழிபாடு, ஒரு கடவுள். கேட்கலாம், என்னங்க எல்லாத்துக்கும் எதுக்கு இத்தனை கடவுள் அப்படின்னு, இத்தனை உயிரினங்கள் இருக்கே. அதனால தயானந்த சரஸ்வதி சாமிகிட்ட ட்ரெயினில் போயிட்டு இருக்கும் பொழுது அவன்கிட்ட கேட்டாங்க, ஒரு பாதிரியார் கேட்டார், இந்த மாதிரி இத்தனை கடவுள் இருக்கே என்ன பண்ணுறது அப்படின்னு சொல்லி. அப்போ அதுக்கு அவர் சொன்னார், ஒவ்வொரு நாட்டில் ஒருத்தர் இருக்கிறான், உங்கள் ஜீசஸ் எங்கே போவார்னு எனக்கு தெரியாது, ஆனால் எங்கால ஒருத்தர் முருகர் இருக்கார், டிவிஸ் எடுத்துகிட்டு போயிடுவார், இன்னொருத்தர் இருக்கார் பைக் எடுத்துகிட்டு போயிடுவார் பிள்ளையார், சிவபெருமான் இருக்கார் பசு காளை எடுத்துகிட்டு போயிடுவார். இப்படி யாரை காப்பாற்றுறது? உலகம் முழுவதும் தோன்றப்பட்ட இருந்து இருந்து உங்களுடைய யாரெல்லாம் தோற்றுவிச்சிருக்கீங்களோ, நீங்கள் யார் வணங்கப்படுறீங்களோ அவங்களும் இதே இறைவனை வணங்கக்கூடியவர்களாக இருந்தார்கள் ஒரு காலத்தில் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க தயானந்த சரஸ்வதி சாமி. அப்போ இன்னைக்கு இருக்கிற அரசியல் கட்சிகள் தோன்றுவது போல ஏதோ மதங்களும் ஏதோ வழிபாடும் ஏதோ ஒரு கலாச்சார அழிவுக்கூடிய ஒரு சூழ்நிலை ஏற்பட்டு கொண்டிருக்கிறது எல்லா பக்கம். அதை எங்கே காப்பாற்றணும்னு சொன்னால், இது போல இடங்களில் தர்மச்சேத்திரங்கள் இருக்கக்கூடிய இடத்துல தான் நம்ம புனரமைக்க முடியும், இல்லைன்னா முடியாது. அது முக்கியமாக தாய்மார்கள் வழியில் தான் செய்ய முடியும் ஒழிய மற்றபடி இல்லை. ஏன் இந்த தாய்மார்களுக்கும் இப்போ இருக்கிற முருகப்ப நாயனாருக்கும் ஒரு தொடர்பு இருக்குது. என்ன காரணம்னு கேட்டால், எங்களை போல ஆண்கள் எல்லாம் போய் காட்டிலேயோ மலையிலையோ தவம் இருக்கணும், எங்கேயோ குருமார்களை போய் பார்க்கணும், வழிபடணும், பிரார்த்தனை செய்யணும், ஜபத்தமம் செய்யணும். ஆனால் இயற்கையாக முருகன் நாயனாருக்கு எப்படி சக்தி இருந்ததோ அதே மாதிரி சக்தியின் வடிவமாக இருக்கக்கூடிய தாய்மார்கள் நீங்கள். தாய்மார்கள் நினைத்தாதான் எதையும் சாதிக்க முடியும். அதனால் இந்த பூமி தாய் பூமியாக கூடி நம்ம வணங்குறோம். நீரை தாயா சொல்கிறோம், மலைகளை தாய்மையாக சொல்கிறோம், பூமியை தாயா சொல்கிறோம். அதனால் இந்த தாய்மார்கள் மூலமாக தான் இந்த சனாதன தர்மம் வெளிப்படையும். அதனால் உங்கள் கையில் தான் உள்ளது. நீங்கள் போய் எங்கேயும் தவம் செய்ய வேண்டாம், எதுவும் செய்ய வேண்டாம். ஆனால் சக்தி இயற்கையாகவே கொடுக்கப்பட்டிருக்கு. இந்த சனாதனத்தை எங்கெல்லாம் நம்ம செய்யணும், எங்கெல்லாம் விழிப்புணர்வு பண்ணணும்னு சொன்னால், முதல்ல நம் இல்லத்தில் நாம் ஹிந்து உணவாக இருக்கணும், ஹிந்து உடையாக இருக்கணும், ஹிந்துக்களுடைய பழக்க வழக்கமாக இருக்கணும். ஒரு குடும்பம் ஹிந்து குடும்பமாக இருக்கும், அந்த பகுதி ஹிந்து குடும்பமாக மாறும், அந்த ஊர் இந்து குடும்பமாக மாறும், அந்த ஊர் மாறும், அந்த நாடு மாறும். இல்லைன்னா மாறாது.
சனாதனத்தை தோற்றுவிக்கக்கூடிய ஒன்றும் நமக்கு தேவையில்லை. இன்னைக்கு புனரமைத்து கொண்டு போய் கொடுக்கணும். யாருக்கு? இங்கே இருக்கக்கூடிய மக்களுக்கு. 1000 ஆண்டு காலத்தில் ராஜராஜ சோழன் இல்லைன்னு சொன்னால் இன்னைக்கு தேவாரம் திருவாசகம் இல்லை, நால்வர் பெருமான் கொடுக்கப்பட்டது இல்லாமல் போயிருக்கும். ஆனால் இந்த நாட்டில் இருக்கக்கூடிய தர்மத்தை நம் கொஞ்சம் அப்படியே பின்தங்கி பாருங்க. எங்கெல்லாம் சரிவு வருதோ அந்த சரிவை சரி செய்வதற்கு யாரோ ஒருத்தர் வருவாங்க. யாரோ ஒருத்தர் அந்த சரிவை சரிப்படுத்துவதற்காக வருவாங்க. எங்கே 1000 ஆண்டுகளுக்கு முன்பாக தேவாரம் திருவாசகம் இல்லாமல் சென்றதோ, திருநாரையூர் நம்பியாண்டான் நம்பி என்ற ஒருவர் தோன்றி பொல்லா பிள்ளையார் மூலமாக நமக்கு தோற்றுவிக்க கொடுக்கப்பட்டது. அதே போல இந்த சனாதன தர்மத்தை 1836ஆம் வருடம் மெக்காலே இங்கு உடைக்க வந்து, இந்த கல்வித்தரத்தில் உடைக்க வந்து, அதற்கு பின்பாக 2 வருடம் கழித்து இந்த சனாதன தர்மத்தை எதையும் செய்ய முடியாது என்று மேலை நாட்டிலே அவர்களுக்கு அறிக்கை கொடுத்து விட்டு மீண்டும் 1838 இந்த நாட்டில் வரும் பொழுது ராமகிருஷ்ண பரமஹம்சர் இங்கே பிறக்கப்படுகிறார். அங்கு பிறக்கப்பட்டு அவருக்கு சீடராக இருந்த சுவாமி விவேகானந்தர் எந்த கல்வி கொடுக்கப்பட்டுச்சோ அந்த கல்வி மூலமாகவே மேலை நாட்டில் போய் சனாதனம் இதுதான் தர்மம் உலகம் முழுவதும் என்று சொல்லப்படுகின்ற இந்த தர்மத்தை உலகம் முழுவதும் தோற்றுவித்தார் சுவாமி விவேகானந்தர். யாரெல்லாம் இங்க அழிக்கணும்னு நினைக்கிறாங்களோ அது இந்த பூமியில சாத்தியமே படாது. இது உலகத்தினுடைய கிருதயஸ்தானம் இருக்கக்கூடிய இந்த தர்மம். இந்த தர்மத்தின் மூலமாக அதனால் ஒவ்வொரு 63 நாயன்மார்களுக்கும் ஒவ்வொரு தனித்தன்மை உண்டு, 12 ஆழ்வார்களுக்கும் தனித்தனி உண்டு, 18 சித்தர்களுக்கும் தனித்தன்மை உண்டு, ஒவ்வொரு ஊர்களுக்கும் தனித்தன்மை உண்டு. இந்த கொங்கு மண்டலத்திலே, அதாவது குழந்தைகளுக்கு நம்ம என்ன சொல்லிக் கொடுக்கணும்னா, ஒவ்வொரு எந்த ஊரில் இருக்கிறோமோ முதல்ல அந்த ஊர்களை பற்றியான அருமை பெருமைகளை எல்லாம் சொல்லிக் கொடுக்கணும். நம்ம எங்கே போய் ஆப்பிரிக்கா, ஹாங்காங், அந்த ஆஸ்திரேலியா, அமெரிக்கா சொல்லிக் கொடுக்கறத பற்றி பிரயோஜனம் கிடையாது. இந்த கோயமுத்தூர் என்ன எவ்வளோ அற்புதமான ஊர், யாரால் படைக்கப்பட்ட இந்த கோயமுத்தூருக்கு என்ன பெருமை, மதுரைக்கு என்ன பெருமை, சேலத்துக்கு என்ன பெருமை, இந்த உள்நாட்டில் இருக்கக்கூடிய நம்ம மாநிலத்தில் இருக்கக்கூடிய மாவட்டத்தில் இருக்கக்கூடிய பெருமைகளை தெரிஞ்சுக்கணும். அதில் மதுரையை மட்டும் கோயம்புத்தூரை மட்டும் சொல்லி நம்ம நிறைவு பெற்றிருக்கிறோம். ஏன்னா எனக்கு கொடுக்கறது 20 நிமிஷம் கொடுத்துருக்காங்க. அதனால் உலகத்தில் முதல் தோன்றப்பட்ட உயிரினம் இந்த தமிழகத்தில் தான் நம்ம தர்மம் சொல்லியிருக்கு. எங்க? தாமிரபரணி ஆற்றில் மீனாக தோன்றப்பட்டிருக்கு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதனால் நம் முன்னோர்கள் முழுவதுமே இந்த மீன் கொடி வைத்திருக்கக்கூடிய நமக்கு பார்க்கலாம். ஒன்று.
எதற்காக மீன் படைக்கப்பட்டார்கள் அப்படின்னு சொன்னா, மீனுக்கு 5 குணங்கள் உள்ளது. அதுவும் நம் சனாதனத்துக்குட்பட்டு மனித பிறவிலே ஒன்றாக சேர்ந்து பயணிக்கக்கூடிய பணிகளை தொடர்ந்து நமக்கு பதிப்பிச்சு கொடுத்துருக்காங்க. நம்ம அது இருக்கமான்னு சொல்லி நம்ம தான் புனரமைச்சு பார்த்துக்கணும். ஒன்று, மீன் கடலிலே இருக்கும், தன் உப்பை எல்லாம் தன்னுடைய உடம்புல சேர்த்திக்காது. குழம்புக்குன்னு வரும்போது தனியாக நம்ம உப்பு போட வேண்டியதாக இருக்கும். அப்போ உலகத்தில் இருக்கக்கூடிய எத்தனையோ பிரச்சனைகள் ஏற்பட்டு அந்த அரிப்புத்தன்மையாக இருக்கக்கூடியதையெல்லாம் களைந்து அந்த மீன் போல் வாழ வேண்டும் என்று முதல் தத்துவம். இரண்டாவதாக, மீன் சேற்றிலே இருக்கும், எடுத்து கழுவுப்பட்டால் சேறு போயிடும். இன்னைக்கு இருக்கிற நாட்டை நாசப்படுத்தக்கூடிய எத்தனையோ கழிவுகள் இருக்கு, அதையெல்லாம் ஒட்டாமல் இந்த சனாதன தர்மத்தில் வாழ வேண்டும் என்று இரண்டாவது தத்துவம். மூன்றாவதாக, இன்றைக்கு நரேந்திர மோடி அவர்கள் எப்படி ஸ்வச் பாரத் தூய்மை இந்தியா சொல்லப்படுகின்ற இருக்கிறாரோ, அதே போல மீன்கள் குளத்தில் இருக்கும், மீனை குளத்தையும் சுத்தம் செய்து கொள்ளும், நாம் காலில் இருக்கக்கூடிய புண்களையும் சுத்தம் செய்து கொள்ளும். அதனால் இருப்பிடத்தையும் இருக்கிடத்தையும் சுத்தம் செய்து கொள்ளும். அதனால் மூன்றாவது தத்துவம், நம்ம இருக்கிற இடத்தையெல்லாம் எப்படி சுத்தமாக வச்சுக்கணும் அப்படின்னு சொல்லி. நான்காவதாக, மீன் முட்டையிடும், தன் கண்ணால் பார்க்கும், குஞ்சு பொரிக்கும். நாம் எப்படி இருக்கிறோமோ, நன்றாக இந்த சனாதன தர்மத்தில் எப்படி இருக்கிறோமோ அதுபோல் இன்னொருவரை உருவாக்க வேண்டும். ஐந்தாவதாக, மீனுக்கு இமை கிடையாது, தூங்காது. அதனால் மீனாட்சி என்றும் தூங்குவதில்லை, உறங்குவதில் விழிப்போடு இருக்கிறாள். அதனால் மதுரைக்கு இன்றைக்கும் பெயர் தூங்கா நகரம் என்று பெயர். மதுரைக்கு தூங்கா நகரம் என்று பெயர். அதுபோல ஒவ்வொரு மாநில ஒவ்வொரு மாவட்டத்திற்கும் இந்த தர்மத்தை கொண்டு போய் ஒவ்வொரு இடத்திலும் மிக அற்புதமாக சேர்த்திருக்கிறாங்க நம்ம இத்தனை பேருமே. அதனுடைய வழித்தோன்றலாக ஏகப்பட்ட பேர் அரவிந்தர் சொல்றார், இதுதான் சனாதனத்தினுடைய தர்மத்தில் இருக்கக்கூடிய கடைசி இறை தூதரோ அல்லது தர்மத்தை தோற்றுவிப்பவரோ கிடையாது. இதுதான் சனாதன ஹிந்து தர்மத்தினுடைய கடைசி நூல் என்று கிடையாது. வள்ளலார் சொல்றார், வாழையடி வாழையாக வந்து திருக்கூட்ட மரபிலே யாமும் ஒருவன் என்றோ அப்படின்னு சொல்றார். அப்போ இங்க தொடர்ந்து தொடர்ந்து இந்த போல நாயன்மார்களும் ஆழ்வார்களும் சித்த பெருமாக்களும் எல்லாருமே நம்மளை காக்கக்கூடிய சக்திகளாக இருப்பாங்க. பிள்ளையாரை வணங்குவது இந்த தேசத்தை வணங்குவது போல். வியாச பெருமானும் பிள்ளையாரும் கொடுக்கலன்னு சொன்னால் 18 புராணங்கள் மற்றதெல்லாம் இருக்காது. பாரதம் என்ற ஒரு சொல்லே இருக்காது. அதனால் பாரதம் என்றால் தாங்குதல் என்று பொருள், வேர் சொல்லிலிருந்தே வரக்கூடிய தாங்குதல் என்று பொருள். அதனால் தான் உலகம் முழுவதும் கொரோனாவில் எத்தனை பாதிக்கப்பட்டு இருந்தாலும், எத்தனை போய் உயிரினங்கள் போன்றாலும் இன்றைக்கும் பாரதம் பிறருக்காக வழங்கக்கூடிய சக்தியிலே இருக்கு. அதனால் இந்த பாரதம் என்றைக்கும் ஞானமும் தர்மமும் இருக்கக்கூடிய நிலைமையில் எப்போதுமே இருக்கும்.
அதனால் இது அந்த காலத்தில் தொட்டு இன்று வரை நரேந்திரனோட பூமியாக இருந்தது, இன்னும் இருக்கும். அன்றும் நரேந்திரனை நம்பி இருந்தோம், இன்றும் நரேந்திரனை நம்பி இருக்கிறோம். நன்றி, வணக்கம்.